معلم، انت معلم واحنا.
Welcome to special Cooks eighty seven. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோழிக்கறியோட ரெசிபி தான். கோழிக்கறி குழம்பு எப்படி வைக்கலான்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணுங்கள். குக்கிங் ஆயில் ஆட் பண்ண பிறகு ஒரு மீடியமான சைஸ் ஆனியன் வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கோல்டன் ப்ரௌனிஷ் வர வரைக்கும் நல்லா அதை வந்து நல்லா வதக்கி எடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டேப் ஒரு ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக வந்து வதங்கிடும். ஸோ அதனால தான் வந்து ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ரெண்டு தக்காளி இல்லாட்டி மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து செப்ரேட்டாக மிக்ஸி கிரைண்டரில் போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து குழம்புல ஆட் பண்ணுறதுக்காண்டி இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காவையும் அரைச்சி நல்லா பேஸ்ட்டு கண்டென்ட்டாக வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. குக்கரில் தான் நம்ம இப்போ ரெசிபீஸ் வந்து செய்ய போகிறோம். அதாவது கோழிக்கறி குழம்பு இதில் தான் செய்ய போகிறோம். ஸோ ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து குக்கர் வந்து சூடான பிறகு மஞ்சள் பொடி நல்லா எண்ணெயிலே வறுக்கணும். அது வந்து கருக விடாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹோம்மேட் கரம் மசாலா தூள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் என்னென்ன கரம் மசாலா தூள்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் தூள், இதுவும் ஹோம்மேட் தான். ஸோ இது எல்லாமே இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலே போட்டு வறுத்து எடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பச்சை வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் தக்காளி அரைச்சி ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நாலு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி வந்து இந்த வெங்காயத்தை வதக்கி வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் வந்து மெயின் கண்டென்ட் இந்த ரெசிபிக்கு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து கலந்து விட்டுக்கிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட் ஆட் பண்ணுங்கள். டூ டூ த்ரீ விசில், ஒரு மூணு டு நாலு விசில் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள் குக்கரை. ஸோ அது வரைக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் அது ரொம்ப கொலையும் விடாமல் பார்த்து சேஃப்டியாக பண்ணணும். ஸோ வந்து குக்கிங் வந்து ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப பேஷனாக இருக்கணும். அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் ஒரு ப்ரெசன்டேஷன் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு விசிலுக்கு அப்புறம் குக் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கறி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா வெந்துருச்சு. கறி குருமா இது வந்து ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். See you, bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.